உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தஞ்சாவூருக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். இந்த அடிக்கிற வெயிலில் தஞ்சாவூருக்கு போகணும் அப்படின்னு விரும்புகிறவங்க வெயிலுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு ஒன்பது மணிக்குள்ளே தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு அப்புறம் நீங்கள் கிளம்பி போனீங்கன்னா கண்டிப்பாக வெயிலோட தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இந்த தமிழர்களினுடைய வீர அடையாளமாக இருக்கக்கூடிய பல நூறு ஆண்டுகளாக கம்பீரமாக நிற்கக்கூடிய நம்ம தஞ்சாவூர் அழகை பார்க்கணுமுன்னாவே நம்மளுக்கு கண்கள் ஆயிரம் வேணும். இங்கே செல்லக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுடைய பொருள்களை, உங்களுடைய காலணிகளை வைப்பதற்கான இடங்கள் வந்து தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை கண்டிப்பாக இங்கே வைங்க. கண்ட இடத்துல கலட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய காலணிகள் காணாமல் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளுக்குள்ளே போகும்போது மிகப்பெரிய ஒரு நந்தி, உள்ளுக்குள்ளே நீங்கள் கண்ணை வந்து உங்களுடைய விழிகளை விரித்து தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அவ்வளோ கலைநயமிக்க இந்த கோயிலை ராஜராஜ சோழன் நம்மளுக்காக கட்டி கொடுத்துருக்காரு. இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. அதனால் அந்த தஞ்சை பக்கத்தில் உள்ள ஒரு சிவகங்கை பூங்கான்னு ஒன்று இருக்குது. அந்த பூங்கா வந்து தற்போது வந்து செயல்பாட்டில் இல்லை. அதனால் பூங்காவில் வந்து திறந்துருக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு போகாதீங்க. நீங்கள் தஞ்சை கோயிலை மட்டும்தான் நீங்கள் ரசிக்கிற மாதிரி உங்களுடைய சூழ்நிலை இருக்கும். எனிவே உங்களுடைய பயணம் சிறப்படைய என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.